வணக்கம் வணக்கம் நண்பர்கள். ஐரோப்பிய யூனியன் மிகப்பெரிய ஒரு வலுவான கட்டத்தை எதிர்காலத்தில் அடையப்படுகிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியா அவமானப்படுத்தி வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேற்றிட்டார். அப்படி வெளியேற்றப்பட்ட ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து ஐரோப்பிய நாடுகளுடைய கூட்டமைப்பு கூட்டமைப்பு ஒரு கூட்டம் நடந்தது. அதாவது ஐரோப்பிய யூனியனுடைய கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட ஐரோப்பிய நாடுகள் கலந்து கொண்டு உக்ரைனுக்கு, அதாவது ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பதா சொல்லியிருந்தாங்க. அதாவது பொருளாதார உதவியும் இராணுவ உதவியும் செய்யறதா சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து அந்த நாட்டினுடைய உக்ரைனுடைய இறையாண்மை பாதுகாப்பதற்கு உண்டான நடவடிக்கைகளை ஐரோப்பிய யூனியன் நாடுகள் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளித்திருந்தாங்க. சரி, அமெரிக்க ரஷ்யா மற்றும் உக்ரைனுடைய போர் கடந்த மூணு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இந்த போருக்கு நூறு சதவீதம் ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் அமெரிக்காவும் நிதி உதவியும் ஆயுத உதவியும் செஞ்சிருந்தாங்க. குறிப்பாக அமெரிக்கா உக்ரைனுக்கு தேவையான இராணுவ உதவியும் பொருளாதார உதவியும் எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் தங்களுடைய பங்கா செலுத்தியிருந்தாங்க அமெரிக்கா. இப்பொழுது அந்த கூட்டணியிலிருந்து, அதாவது உக்ரைனுக்கு உக்ரைனுக்கு இராணுவ உதவி பொருளாதார உதவி அந்த கூட்டணியிலிருந்து அமெரிக்கா விலகி இருக்கிறது. அப்படி என்றால் ஐரோப்பிய யூனியன் தான் இனிமேல் உதவி செய்தா சொல்லியிருக்காங்க. ஆனால் ஐரோப்பிய யூனியனுடைய பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனுடைய போர்ல இருபது சதவீதம் தான். ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட ஐரோப்பிய நாடுகள் ஒருங்கிணைந்து ஒரு இருபது சதவீத பங்குகளை தான் உக்ரைனுக்கு அவங்க செஞ்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலைக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் உலகப் போர். இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள்ல அமெரிக்காவினுடைய தலைமையில ஐரோப்பிய யூனியனுடைய கூட்டணி செயல்பட்டு கொண்டிருந்தது. அமெரிக்காவினுடைய தலைமையில கூட்டணி பலமாக இருந்ததுனால ஒரு போர் பதட்டமோ இல்லை எதிரி நாடுகளுடைய போர் பயமோ இல்லாத காரணத்தினால்தான் ஐரோப்பிய யூனியனோட யூனியன் நாடுகளில் அமெரிக்காவை தவிர எல்லா நாடுகளுமே இராணுவ தளவாட உற்பத்தியில பெரிய அளவில் பங்கு பெறவில்லை. குறிப்பாக இரண்டாம் உலகப் போரில் மிகப்பெரிய பங்கு வகித்த, போருக்கு பங்கு வகித்த ஜெர்மன் கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக எந்த விதமான இராணுவ உற்பத்தியிலும் மிகப்பெரிய அளவில் தொடங்கவில்லை. அதற்கு காரணம் ஒரு வலுவான கூட்டணி அமெரிக்கா தலைமையில் செயல்பட்டது தான். இப்பொழுது என்ன தேவை ஏற்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா அமெரிக்கா தற்பொழுது உக்ரைன் போர்ல ஒரே அணியில இருக்கிறாங்க. உலகிலேயே ஐந்து வல்லரசு நாடுகள் இருக்கு. அதுல அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் இந்த மூணு நாடுகளும் ஒரு கூட்டணியிலும், ரஷ்யா, சீனா இன்னொரு கூட்டணியில் இருந்தது. அப்படி பார்த்தா ஐரோப்பிய கூட்டணியிலிருந்து அமெரிக்கா ரஷ்யாவுடைய கூட்டணிக்கு போயிடுச்சு. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா இந்த மூணு நாடுகளுமே ஒரே கூட்டணியில இருக்கு. ஐரோப்பியனுடைய கூட்டணியில, ஐரோப்பிய நாடுகளுடைய கூட்டணியில இங்கிலாந்து, பிரான்ஸ் இந்த ரெண்டு நாடுகள் மட்டுமே வல்லரசு நாடுகளா இந்த கூட்டணியில் இருந்திருக்கு. அமெரிக்கா வெளியேறிட்டதுனால இனி ஒவ்வொரு ஐரோப்பிய நாடும் தங்களுடைய நாடுகளை இராணுவ ரீதியாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்பட்டிருக்குது. காரணம், அமெரிக்கா என்னைக்கு வேணாலும் எந்த நிலைக்கு வேணாலும் மாறலாம் அப்படின்னு தற்பொழுது ஐரோப்பிய நாடுகளுக்கு உணர்த்தி இருப்பது தான் அதற்கு காரணம்.
எடுத்துக்காட்டாக NATO, G seven, G twenty, அடுத்தது ஐரோப்பிய யூனியன். இந்த நாலு அமைப்புமே ஒரு பலமான அமைப்பாக ரஷ்யாவுக்கு எதிராக இருந்தது கடந்த எழுபத்தஞ்சு வருஷமா. இப்போ அதை உடைச்சிருக்கிறாரு pudin அவர்கள். அதனால தான் இந்த கூட்டணி வலுவிழந்திருக்கிறது. அதாவது ஐரோப்பிய கூட்டணி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த நாலு கூட்டணியிலும் வலுவிழந்திருக்கிறது. மீண்டும் இதே கூட்டணியில் அமெரிக்கா சேர்ந்தாலும், அமெரிக்கா இருக்கிறேன்னு சொன்னாலும் முழுமையாக இனி ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவை நம்ப தயாராக இல்லை. அதற்கு காரணம் இந்த ரஷ்யாவுடைய அமெரிக்கா ரஷ்யாவுடைய கூட்டணி தான். அடுத்ததாக இந்த கூட்டணியில் இருக்க குறிப்பா America sorry England, France, German, அதிலும் குறிப்பா ஜெர்மன் மிகப்பெரிய அளவில் இராணுவ உற்பத்தியை உற்பத்தி செய்து அனைத்து துறையிலும் ஒரு பலமான அமைப்பாக இரண்டாம் உலகப் போருக்கு முன்னிருந்த ஜெர்மன் கடந்த எழுபத்தஞ்சு வருஷமா இராணுவ உற்பத்தி முழுமையாக தொடங்கவே இல்லைன்னு சொல்லலாம். இப்பொழுது அதற்குண்டான தேவை ஏற்பட்டிருக்கிறது. அதனால அனைத்து நாடுகளும் தங்களை காத்து கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உக்ரைனுக்கு ஏற்பட்ட நிலை நாளைக்கு இங்கிலாந்துக்கோ பிரான்சுக்கோ ஜெர்மனுக்கோ இத்தாலிக்கோ ஏற்பட்டால் அமெரிக்கா இப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் மேற்கொள்ளும். அதனால ஒவ்வொரு ஐரோப்பிய நாடுகளும் ஒவ்வொரு எதிர்கூட்டணியில் இருக்கிற வல்லரசு நாடுகளும் தங்களை காத்துக்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறத தற்பொழுது உணர்ந்திருக்கிறது. அடுத்ததாக யூரோ கரன்சி. கடந்த சில வருடங்களாகவே ஐரோப்பிய கூட்டமைப்பெல்லாம் ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்றாக இணைந்து யூரோ அப்படிங்கிற ஒரு நாணயத்தை கொண்டு இருந்தாங்க கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அது முழுமையாக புழக்கத்தில் கொண்டு வர முடியல. காரணம் அந்த கூட்டணியில் இருக்கிற மிகப்பெரிய பொருளாதார மற்றும் வல்லரசு நாடான அமெரிக்கா. அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டு யூரோப் யூனியன் யூரோவை யூரோப் முழுக்க கொண்டு வர கொண்டு வர கொண்டு வரத்திற்கு கொண்டு வரத்திற்கு அமெரிக்கா அழுத்தத்தை கொடுத்தது. அப்படி கொண்டு வந்தால் அமெரிக்காவினுடைய டாலர் பாதிக்கப்படும். அதனால இவ்வளவு நாள் ஐரோப்பிய நாடுகள் ஐரோப்பியனுடைய கூட்டணி யூரோவை தங்களுடைய நாடுகளுக்குள்ளார புழக்கத்தில் கொண்டு வரத்திற்கு தயங்கிட்டு இருந்தாங்க. இப்பொழுது அமெரிக்க யூரோப்பினுடைய கூட்டணியிலிருந்து அமெரிக்கா விலகிவிட்டதுன்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையே யூரோ நாணயம் முழுமையாக பழக்கத்துக்கு கொண்டு வரப்படும். அப்படி கொண்டு வரும் பொழுது அமெரிக்காவினுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த இடத்துல உலக நாடுகளிடையே தெரியும். எப்படி இருந்தாலும் இனி அமெரிக்கா உலகின் முக முதல் தர வல்லரசு நாடாக இருக்க போவது இல்லை. அந்த இடத்துல சீனா ஆக்கிரமிக்க தொடங்கிவிட்டது. இனி முதல் இடத்துல சீனாவும் இரண்டாவது இடத்துல ரஷ்யாவா அமெரிக்காவா அப்படிங்கிற போட்டி தான் இருக்க போகுது. அதனால europion union தற்பொழுது தங்களை நாடுகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக இராணுவ உற்பத்தி செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பத்திற்கு எந்த வகையிலும் சலித்த நாடுகள் கிடையாது. ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், இங்கிலாந்து, ஜெர்மன் இந்த மூணு நாடுகள், இத்தாலி இந்த நான்கு நாடுகளும் சலித்த நாடுகள் கிடையாது. இந்த நாடுகள் இனி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பங்குகளை வகிக்கப் போகிறது. இனி ஒரு பொருளாதார போட்டி, தொழில் போட்டி ஏற்பட போகிறது முதலில். அடுத்தது சில காலத்தில் அந்த பொருளாதார போட்டி ஆயுத போட்டியாக மாறப்போகிறது என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் ஐரோப்பிய சம்பந்தப்பட்ட இன்னும் சில விரிவான விளக்கங்களை, ஆராய்ச்சிகளை நம்ம பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.